தமிழ்நாட்டில் ஏதோ ஒரு குக்கிராமத்துக்குள்ள போயிட்டு அந்த குக்கிராமத்தில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு குழந்தையை கூப்பிட்டு விஜய் அண்ணா ஒரு கட்சி தொடங்கியிருக்காரு, அந்த கட்சியோட பேர் என்னன்னு சொல்லுமா அப்படின்னு கேட்டோம்னா tamizhaga vetri kazhagam அப்படின்னு அந்த குழந்தையால யோசிக்காம சொல்ல முடியும். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, தமிழ்நாட்டில் இவ்வளோ அரசியல் கட்சிகளுக்கு மத்தியில புதுசா ஒரு கட்சியை தொடங்குறது, அந்த கட்சியோட அடிப்படை கட்டமைப்புகளை பண்றது, அதுல உறுப்பினர்களை சேர்க்கறது, ஃபினான்ஷியலா வரக்கூடிய பிரச்சனை, மற்ற கட்சிகள் கிட்ட இருந்து வரக்கூடிய நெருக்கடிகள் அப்படின்னு பல விஷயங்கள் இருந்து இருக்கு ஒரு கட்சி தொடங்குறதுல. அப்படிப்பட்ட நேரத்துல பல பிரச்சாரங்கள், பல போராட்டங்கள், பல விதமான முன்னெடுப்புகள் மூலயமா தான் அரசியல்ல வந்து எந்த ஒருத்தருமே தாக்கு பிடிச்சு நிற்க முடியும். கட்சியோட மாநாடு தேதி இன்னும் அறிவிக்கல, மாநாடு இன்னும் நடக்கல, அந்த கட்சியோட கொள்கைகளை விஜய் எப்பவுமே பேசுவார்ல அந்த ஸ்டைலில் வந்து அந்த மாசம் பேசி முடிக்கல. ஆனா கட்சி குக்கிராமம் வரைக்கும் போய் சேர முடியும்னா அது ஒருத்தரால் மட்டும்தான் முடியும். சம காலத்துல முடியும்னா அது ஒருத்தரால் மட்டும்தான் முடியும். அது thalapathy vijay மட்டும்தான். விஜய் அவர்கள் படம் வருது அப்படின்னாலே அது ஒரு பிரதான செய்தியாக தான் போகும். விஜய் அவர்கள் எப்போ கட்சி அறிவிப்பு பண்ணாரோ அந்த நாள்ல இருந்து இந்த நாள் வரைக்கும் பிரதான செய்தியா பெரும்பான்மையான மெயின் ஸ்ட்ரீம் மீடியாலையும் சரி சமூக ஊடகங்களையும் சரி பேசும் பொருளாக இருக்கக்கூடியது விஜய் அப்படின்ற ஒரே ஒரு லைன் மட்டும்தான். புதுசா தொடங்கப்பட்ட ஒரு அரசியல் கட்சி இது ரொம்ப எளிதா குறுகிய காலத்துக்குள்ள எல்லா மக்களையுமே சென்றடையுது அப்படின்னா திரு விஜய் அவர்களுடைய திரைப்புகழ் அப்படின்றது ஒரு பெரிய ரோல் பிளே பண்ணுதுன்றதை நம்ம அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். இது ஒரு ஃபேக்டா நம்ம வச்சுக்கலாம். இன்னொரு பக்கம் விஜய் அவர்களுடைய சினிமா டிராவல் கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகள் அவர் தமிழ் சினிமால ஆரம்பத்துல நிறைய விமர்சனங்கள் சந்திச்சாலும் அதுக்கடுத்து அங்கிருந்து டிராவல் பண்ணி இன்னைக்கு தவிர்க்க முடியாத இடத்துல உச்ச நட்சத்திரமா விஜய் அவர்கள் மாறி இருக்காரு. அவர் நம்ம திரையில கொண்டாடி இருக்கோம். இந்த மாதிரி மூணு டிகேடா ஒரு நடிகர் தமிழ் சினிமால தாக்கு பிடிக்கிறதுன்றது வெகு சில நடிகர்கள் மட்டும் தான் பண்ணியிருப்பாங்க. ஆரம்பத்துல எம்ஜிஆர் அவர்கள் பண்ணியிருந்தாரு, அது பிறகு ரஜினிகாந்த் அவர்கள் பண்ணியிருந்தாங்க, அப்புறம் கமலஹாசன், விஜய், அஜித் இவங்கெல்லாம் வந்து உச்ச நட்சத்திரமா ரொம்ப வருஷமா நீடிக்கிறாங்க அப்படின்றது உண்மையான விஷயம். இந்த நடிகர்களுக்கு மத்தியில சமகாலத்துல அதிகமான ரசிகர் பலம் கொண்டவர் விஜய் அண்ணா. விஜய் அண்ணாவை தாண்டி இன்னொரு நடிகர் வந்து அரசியல் இயக்கத்தை தொடங்க முடியுமானா அந்த இடத்துல நம்ம ஒரு பெரிய கேள்விக்குறி வச்சுக்கலாம். அப்போ விஜய் அண்ணா tamizhaga vetri kazhagam தொடங்குறாரு அப்படின்னா அதுக்கு முன்னாடி விதை போடப்பட்டது வந்து சினிமா பயணம் தான். அப்போ சினிமா பயணத்துல இருந்து எப்படி அரசியல் தலைவராக அவர் உருவாகிறாரு, சினிமால பேசப்பட்ட அரசியல் வசனங்கள் எப்படி எல்லாம் சர்ச்சையாயிடுச்சு. அது போக இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா ரசிகர் மன்றமா இருக்கு, ரசிகர் மன்றம் மக்கள் இயக்கமா மாறுது. மக்கள் இயக்கம் இன்னும் ஸ்ட்ராங் பண்றதுக்காக அதோட கட்டமைப்புகள் வந்து வலுப்படுத்தப்படுது. மாணவர் அணி, மகளிர் அணின்னு ஆஹ் ஒரு அரசியல் இயக்கம் போல அதை வந்து வடிவமைக்கப்படுது. அதுக்கப்புறமா வந்து ஆஹ் இந்த இயக்கம் வந்து tamizhaga vetri kazhagama மாறுது. இந்த டிராவல் எல்லாத்தையுமே நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். நீங்க விஜயனோட ஃபேன் இருந்தீங்கன்னா I am Vijay fan சொல்லிட்டு கீழே கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணுங்க. ஒருவேளை நீங்க tvk மெம்பரா இருந்தீங்கன்னா டிவிகேன்னு சொல்லி கீழே கமெண்ட்ல போடுங்க. போட்டுட்டு சும்மா இருக்கக்கூடாது. கீழே வந்து ஒரு பட்டன் இருக்கும் சப்ஸ்கிரைப்ன்ட்டு, அந்த பட்டனை தட்டி விட்டுட்டு வீடியோக்குள்ள நம்ம டிராவல் பண்ணலாம். முதல்ல விஜய் அண்ணாவோட திரைப்பயணம், அப்புறம் அதில் இருந்து சர்ச்சைகள் என்னன்றது பார்க்கலாம். நாளைய தீர்ப்புன்றது தான் முதல் படம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டுல வருது. இந்த படத்தை சோபா அம்மா கதை எழுதி விஜயோடைய அப்பா எஸ்ஏசி வந்து அந்த படத்தை வந்து இயக்குறாரு. இந்த படம் வந்து வெற்றி பெறல.
இது மட்டும் இல்லாமல் விமர்சன ரீதியாகவும் இவர் வந்து ஹீரோ மெட்டீரியல் கிடையாது, ஜூனியர் ஆர்டிஸ்ட் கேட்டகரி, பார்க்கறதுக்கு அழகாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய உருவ கேலிகளை வந்து சந்திச்சார். விஜய் அண்ணாவே ஒரு பேட்டியில் வந்து சொல்லியிருக்காரு, ஒரு தொலைக்காட்சி பேட்டியில் சொல்லியிருக்காரு, இந்த உருவ கேலி மாதிரியான விஷயங்கள்லாம் மனதளவில் என்னை பாதிச்சதா அவரும் சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறமா வந்து விக்ரமன், அதாவது குடும்ப பாங்கான படங்கள்லாம் ரொம்ப அழகாக எடுக்கக்கூடிய விக்ரமன் கையில் வந்து விஜய் அண்ணா ஒரு படம் பண்ணுறாரு. அந்த படம் பேர் வந்து பூவே உனக்காக. இது வந்து லவ் சப்ஜெக்ட் தான், ஆனால் லவ் ஃபெயிலியர் சப்ஜெக்ட். ஸோ அந்த டைமில் வந்து அப்போ இருந்த யங்ஸ்டர்ஸ் மத்தியில் வந்து இந்த படம் பெருசாக போய் சேர்ந்து பெரிய வெற்றி, பிளாக் பஸ்டர் சொல்லலாம், அந்த மாதிரி ஒரு வெற்றி அடைஞ்சது. அதுக்கப்புறமா தொடர்ந்து வந்து காதலுக்கு மரியாதை, துள்ளாத மனமும் துள்ளும், இந்த மாதிரியான படங்கள்லாம் பண்ணி திரை விமர்சகர்கள், அதே போல் திரையரங்க உரிமையாளர்கள், விநியோகஸ்தர்கள் மத்தியில் வந்து மினிமம் கேரண்டி ஹீரோ அப்படின்ற ஒரு பட்டத்தை வந்து விஜய் அவர்கள் வந்து தக்க வைக்கிறாரு. இந்த தொடர் வெற்றிகளுக்கு பிறகு குஷின்னு ஒரு படம் எஸ் ஜே சூர்யாவுடைய இயக்கத்தில் அந்த படம் வருது. அந்த படம் வந்து மாணவர்கள் மத்தியில் வந்து ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகி பார்க்கக்கூடிய ஒரு படமாக அந்த கதைக்களம் அமைஞ்சிருக்கும். அதில் வந்து குறிப்பாக விஜய் அவர்களுடைய குட்டி குட்டி எக்ஸ்பிரஷன்ஸ் அதெல்லாம் ரொம்ப எல்லாருமே விரும்பி பார்த்தாங்க, ரசிச்சாங்கன்னு சொல்லலாம். அங்கேருந்து அப்படியே அடுத்த ட்ராவலாக யூத்து, பத்ரி, ஷாஜகான் இந்த மாதிரி நிறைய ரீமேக் படங்களும் நடிக்க ஆரம்பித்தார். அதுவும் மிகப்பெரிய வெற்றிகள் பெற்று அன்னைக்கு காலகட்டத்திலே வந்து விஜய் வந்து ஒரு உச்ச நட்சத்திரமாக வளர்ந்துட்டாருன்னு தான் சொல்லணும். அந்த டைம்ல இது வரைக்கும் வந்த படங்கள்லேயே ஒரு உச்ச நட்சத்திரமாக அந்தஸ்து வாங்கிட்டாலுமே கூட நிறைய வந்து லவ், விஜய் படம்னா நம்ம காமெடி பார்க்கலாம், லவ் பார்க்கலாம், டான்ஸ் பார்க்கலாம் அப்படின்ற ஒரு இது மட்டும்தான் இருந்துச்சு. இதை தாண்டி நம்ம ஏதாவது பண்ணணும், சூப்பர் ஸ்டார் அப்படி அவருக்கு எப்பவுமே ஒரு ஆசை இருக்கும், சூப்பர் ஸ்டார்ன்ற ஒரு ஸ்டேட்டில் வரணும் அப்படின்ற ஒரு இதுக்காக கடினமான உழைப்பின் மூலமாக அவர் வந்து அந்த லவர் பாய்ன்ற இமேஜில் இருந்து அப்படியே கொஞ்சம் ட்ராவல் பண்ணி திருமலைன்னு ஒரு படம் கொடுக்குறாரு ஆக்ஷன் ஹீரோவா. ஆக்ஷன் ஹீரோவா உடனே வந்து மக்கள் எப்பவுமே அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. லவ் பேஸ் படம் பண்ணிட்டு நீங்கள் டக்குன்னுலாம் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. ஆனால் விஜய்க்கு வந்து அது அமைஞ்சதுன்னு சொல்லலாம். அடுத்து வந்து கில்லி, கில்லியை பற்றி நம்ம சொல்ல வேண்டியதே கிடையாது. இப்போ ரீசெண்டாக ரிலீஸ் ஆகி கூட அதில் ரீமேக்லேயே ஒரு பெரிய கலெக்ஷன் பண்ணி பெரிய வசூல் சாதனை பண்ண ஒரு படம் கில்லி படம் வந்து படையப்பாவோட வசூலையே முறியடிச்சதாக கூட பேப்பர்லலாம் கூட செய்தியாக வந்ததை நம்ம பார்த்துருந்தோம். திருமலைக்கு பிறகு கில்லி, சிவகாசி, திருப்பாச்சி அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் ஆக்ஷன் என்டர்டெய்னராக மசாலா படமாக கொடுத்து கொடுத்து சிவகாசி மாதிரியான படங்களும் சேர்த்துக்கலாம் கொடுத்து பட்டி தொட்டி எங்குமே விஜய் ரசிகர்கள் அப்படின்ற ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக விஜய் வந்து மாறினார். இப்படி திரைப்பயணத்தில் ரொம்ப ஸ்மூத்தாக ஒரு உச்ச நட்சத்திரமாக விஜய் வலம் வந்திருந்த நேரத்தில் ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து தான் விஜய் அவர்களுடைய அரசியலுக்கான அடித்தளம் போடப்படுதுன்னு சொல்லலாம். அதாவது ரெண்டாயிரத்தி பத்துக்கு பிறகு வெளியான எல்லா படங்களுமே பெரும்பாலான படங்கள் வந்து சர்ச்சைக்குள்ள ஆயிடுச்சு. சர்ச்சைக்குள்ள ஆகிறதுனாலே விஜய் அரசியல் பேசுறதுனால தான் அவருடைய படங்களுக்கெல்லாம் பிரச்சனை வருதா அப்படின்னு ஊடகங்களில் கூட அடிக்கடி விவாதம் நடக்கும். நம்ம அப்பப்போ பார்ப்போம் இந்த செய்திகளெல்லாம். குறிப்பாக விஜய் அவர்களுடைய படம் வருது அப்படின்னா ஆடியோ லான்ச் எப்போ வரும்னு ரசிகர்களை எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. அதில் அவர் சொல்லக்கூடிய அரசியல் பற்றின ஏதாவது ஒரு கான்ட்ரவர்சியான விஷயம் ஸ்டேட்மெண்ட் எதனா கொடுக்குறாரா, அப்படி இல்லைன்னா அவர் குட்டி கதையில் சொல்லுவார், அந்த குட்டி கதையில் ஏதாவது ஒன்று வச்சிருப்பாரு. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் வந்து சர்ச்சையாச்சு. விஜய் படம் அப்படின்னாலே சர்ச்சை, விஜய் படம்னாலே பிரச்சனை அப்படின்றது முதல்ல எப்போ ஆரம்பிச்சதுன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்றில் காவலன் படம் அப்படின்ற படத்தோடைய வெளியீட்டு போது தான். அப்போ வந்து தொலைக்காட்சி உரிமம் கிடைக்கிறதுல வந்து பிரச்சனை இருந்துச்சு. இதில் அரசியல் தலையீடுகள்லாம் இருந்ததாகவும் சொல்லப்படுது. இந்த அரசியல் தலையீடுகள் அதெல்லாம் வந்து ஓரளவுக்கு சமாளித்து நெருக்கமானவங்ககிட்ட பேசி விஜய் வந்து இந்த படத்தை வந்து ரிலீஸ் ஆனாலுமே கூட இதுக்கு பிறகுதான் விஜய் வந்து ஆழமாக அதை யோசிக்க வச்சதாகவும் சொல்றாங்க. சரி, காவலன் படத்துல இந்த பிரச்சனை வந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா அடுத்ததா இன்னொரு படம் ஏஎல் விஜய் இயக்கத்துல வந்து தலைவா அப்படின்ற ஒரு படம். அந்த படத்துல இருக்கக்கூடிய டைட்டில் டைம் டு லீட் அப்படின்ற ஒரு டைட்டில் வைக்கிறாரு. அப்போ இருந்த அரசு வந்து ஆளும் அரசு வந்து அது விரும்பலை அப்படின்ற ஒரு செய்தியுமே கூட அந்த நேரத்துல செய்தியாச்சு. இந்த படம் வந்து அந்த டைம்ல ரெண்டாயிரத்தி பதிமூணு ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி வெளியே வரதா இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினோரு நாள் தள்ளி போய் இருபதாம் தேதி தான் அந்த படம் ரிலீஸ் ஆச்சு. அப்போ முதலமைச்சராக இருந்த ஜெயலலிதா அவர்களை விஜய் அவர்கள் பார்க்கறதுக்காக நேரம் கேட்டதாகவும் அதுக்கு நேரம் கொடுக்கப்படவில்லை அப்படின்னும் சொல்லப்படுது. இந்த பிரச்சனைகளுக்கு அப்புறமா தான் பெரும் விவாதமாச்சு விஜயோடைய அரசியல் வருகை கிட்டத்தட்ட வருவார் அப்படின்ற மாதிரி விவாதங்கள்லாம் அந்த நேரத்தில் வந்து பேசப்பட்டது அப்படின்றதெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். காவலன் தலைவா படத்தை தொடர்ந்து கத்தி படம், முருகதாஸ் இயக்கத்தில் வந்து கத்தி படத்தில் வந்து லைக்கா நிறுவனம் இந்த படத்தை இயக்குனாங்க, அதனால இந்த படம் வந்து வெளியிடக்கூடாதுன்னு சொல்லி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சில அமைப்புகள் வந்து அந்த படத்துக்கு எதிராக போராட்டம் பண்ணாங்க. இது மட்டும் இல்லாமல் இதெல்லாம் தாண்டி ஒரு வழியாக அந்த படத்தை ரிலீஸ் பண்ணாங்க. ரிலீஸ் பண்ணதுக்கு அப்புறமா அதில் வந்து ஒரு வசனம் பேசியிருப்பார் விஜய், காற்றை வச்சு ஊழல் பண்ணக்கூடிய நாடு இது அப்படின்னு பேசியிருப்பார். இது வந்து மிகப்பெரிய பேசு பொருளாக அதிர்வலைகள் தமிழ்நாட்டு அரசியலில் வந்து ஏற்படுத்துச்சுன்னு சொல்லலாம். அடுத்ததாக புலி அப்படின்ற ஒரு படம் வருது. அந்த படம் ஒரு ஃபேண்டசியான ஒரு படம், ஒரு குழந்தைகளுக்கான ஒரு படம்னு வச்சுக்கலாமே. அந்த படத்துல உள்ள அரசியல் எதுவுமே கிடையாது. ஆனால் அந்த படத்துல ஒரு பிரச்சனை வந்துச்சு. என்னன்னா வருமான வரித்துறையினர் வந்து அந்த நேரத்தில் தான் விஜயோட வீட்டுக்கு வந்து ரைடுக்கு போறாங்க. அதனால இந்த படம் வெளியீட்டில் வந்து தாமதம் ஏற்பட்டு இந்த படம் வந்து மதியம் தான் அந்த படத்துக்கு திரைக்கே வந்துச்சு. காலைல வரும் வேண்டிய படம் மதியம் தான் திரைக்கு வருது. அடுத்ததா அட்லியோட டைரக்ஷன்ல ரெண்டாயிரத்தி பதினேழுல மெர்சல் அப்படின்ற ஒரு படம் வருது. இந்த படத்துல ஜிஎஸ்டியும் பண மதிப்பிழப்பு பத்தியும் விஜய் காட்சிகள் அமைச்சு அதை விமர்சனம் பண்ற மாதிரி காட்சிகள்லாம் இருந்தது. இதை வந்து படம் வெளியான பிறகு அப்போ பாஜகவோட மாநில தலைவராக இருந்த தமிழிசை சவுந்தரராஜன், ஹெச் ராஜா போன்றவங்கலாம் இந்த படத்துக்கு வந்து கடுமையான எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. இதுல இன்னொரு பிரச்சனை என்னன்னா இந்த படத்துடைய ரிலீஸ்க்கு முதல் நாள் வரைக்குமே இந்த படத்துக்கான சென்சார் வந்து கொடுக்கப்படலை. அப்புறம் ஒரு வழியா படம் வெளியாயிடுச்சு. இந்த மெர்சல் படம் வெளியில வந்ததுக்கு அப்புறமா தொடர்ந்து பாஜக சைட்ல இருந்து விஜய் வந்து ஓப்பனாக விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சாங்க. இந்த நேரத்துல வந்து ஒரு முக்கியமா பார்க்க வேண்டியது என்னன்னா அந்த நேரத்துல ராகுல் காந்தி அப்புறமா வந்து இப்போ முதலமைச்சர் mk stalin அவர்கள் வந்து இரண்டு பேருமே வந்து விஜய்க்கு ஆதரவா குரல் கொடுத்திருந்தாங்க. அந்த நேரத்துல ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ஏஆர் முருகதாசுடைய இயக்கத்துல சர்க்கார் அப்படின்ற ஒரு படம் வருது. அந்த படத்துல ஆடியோ லான்ச் நடக்குது. அந்த ஆடியோ லான்ச்ல விஜய் பேசின அந்த பேச்சு தான் இப்போ வரைக்குமே ரொம்ப சோஷியல் மீடியா ட்ரெண்டாக போயிட்டு இருக்கும். நேரடியாக விஜய் அரசியல் பத்தி பேசின ஒரு வார்த்தையா அதுதான் பார்க்கப்படுது. அப்படி என்ன பேசினார் அப்படின்னா, நான் இந்த படத்துல முதலமைச்சராக நடிக்கல, ஆனா ஒருவேளை நான் நிஜத்துல முதலமைச்சர் ஆனேன்னா நான் முதலமைச்சர் மாதிரி நடிக்க மாட்டேன் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லியிருப்பாரு. மக்கள் எவ்வளியோ அந்த வழியில தான் குடிகள் இருப்பாங்க, நெருக்கடியான நேரத்துல ஒரு தலைவன் வருவான், அவன் தலைமையில ஒரு சர்க்கார் அமையும் அப்படின்னு ஒரு பேசியிருப்பாரு. மாசான டைலாக் அதெல்லாம். ஸோ அது வந்து நேரடியாக அரசியல் பேசுனதா பார்க்கப்படுது. அடுத்ததா பிகில் படம் வருது. இந்த பிகில் படத்தோட ஆடியோ லான்ச்சில் எவனை எங்கே உட்கார வைக்கணுமோ அவனை அங்கங்கே கரெக்டாக உட்கார வச்சோன்னா கோல்டு மெடல் கைக்கு வந்துடும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. இந்த வார்த்தைக்கு அப்புறமா அதிமுக அப்போ ஆளுங்கட்சியாக இருந்துச்சு, மத்தியில் வந்து பாஜக ஆளுங்கட்சியாக இருந்ததுனால இந்த ரெண்டு கட்சிகளுமே பயங்கரமாக இதை வந்து எதிர்த்து பேசினாங்க. ஸோ இந்த மாதிரி தான் விஜய் அண்ணாவுடைய படம் வரும், அந்த படத்தில் அவர் ஆடியோ லான்ச்சில் பேசுவார், அது வந்து சர்ச்சையாகும், படங்களுக்கு வந்து தடங்கள் வரும். இந்த மாதிரி பல விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருக்கும்போது விஜய் அவர்களுடைய ரசிகர்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, கண்டிப்பாக அரசியல் வராரு அப்படின்றத வந்து ஒரு சிக்னல் கிடைச்ச மாதிரி தான் எடுத்துப்பாங்க. அந்த டைமில் அப்போ எடுத்துக்கிட்டு நிறைய ரசிகர்கள் வந்து அது உற்சாகமாகி அப்போவே வருங்கால முதல்வர் அப்படின்ற நிறைய பேனர்லாம் அங்கங்கே வைக்க அதெல்லாம் நம்ம பார்க்க முடிஞ்சது. இப்படி தான் விஜய் அவர்கள் திரை பயணத்திலிருந்து அரசியல் பயணமாக தன்னை உருமாற்றிக்கிட்டாரு அப்படின்னு சொல்லலாம். இந்த சர்ச்சைகள் விமர்சனங்கள் எல்லாத்தையுமே தாண்டி தான் இன்னைக்கு thalapathy vijay அவர்கள் வந்து அரசியல் கட்சி தொடங்கியிருக்காரு. இதை வந்து அவருடைய ரசிகர்கள் பட்டாசு வெடிச்சு இனிப்பு கொடுத்து பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த மொமெண்ட்ஸை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இது வரைக்கும் நம்ம பார்த்தது வந்து விஜய் அவர்களுடைய திரை பயணம், அதில் வந்து சர்ச்சைகள், அதன் மூலயமா எப்படி எவால்வ் ஆகி இன்னைக்கு வந்து அரசியல் கட்சியாக மாறி இருக்காரு அப்படின்றத பார்த்தோம். இன்னொரு பக்கம் ஒன்று நடந்துட்டு இருந்துச்சு பார்த்தீங்களா, ரசிகர் மன்றம், அது வந்து மக்கள் மன்றமாக மாறுது. அந்த டிராவல் என்றதை நம்ம இப்போ பார்க்கலாம். விஜய் அவர்கள் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல விஜய் ரசிகர் மன்றமாக இருந்ததை வந்து விஜய் மக்கள் இயக்கமாக மாத்துறாரு. அந்த மக்கள் இயக்கத்தினுடைய குடும்ப உறுப்பினர்களையும் சந்திச்சு அடிக்கடி பேசுறது, போட்டோ எடுக்கிறது அப்படின்ற ரொம்ப உற்சாகமாக நடந்துக்கிறதுனால விஜய் அவருடைய மக்கள் இயக்கத்தினுடைய பலம் வந்து கூடுது, அவருடைய ஆதரவாளர்களும் கூடுறாங்க. மக்கள் இயக்க பணிகள் வந்து நடந்துட்டு இருக்க நேரத்துல தான் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அதிமுகவுக்கு வந்து ஆதரவு கொடுக்குறாங்க. ஆதரவு கொடுத்து அதிமுக வந்து மிகப்பெரிய வெற்றி அடையுது. இந்த வெற்றியை வந்து கிளைம் பண்ற விதமா எஸ்எஸ்சி அப்பா அவர்கள் வந்து சொல்லியிருந்தாரு, இந்த மாதிரி அணில் போல எங்களோட உதவிகள் இருந்துச்சுன்னு சொல்லியிருப்பாரு. அது பெரிய கான்ட்ரவர்சியாக போச்சு. இந்த பிரச்சனைகளுக்கு பிறகு கொஞ்சம் அப்படியே சைலண்டாக இருந்த விஜய் அவர்கள் வந்து மெர்சல் பிரச்சனைக்கு அப்புறமா மீண்டும் மக்கள் பணியை வந்து செய்ய ஆரம்பிக்கிறாரு. விஜய் மக்கள் மன்றத்தில் நிர்வாகிகள் நியமனம், அப்புறம் வந்து ஒரு கட்சி அரசியல் கட்சி ரீதியாக எப்படி இதை வந்து உருவாக்கலாம் அப்படின்ற விஷயங்கள்லாம் வந்து அப்போது மெர்சல் படத்துக்கு அப்புறமா விஜய் தீவிரமாக ஈடுபட்டாருன்னு சொல்லப்படுது. அதுக்கப்புறம் விஜய் மக்கள் மன்ற நிர்வாகிகளை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு காலகட்டத்தில் அடிக்கடி விஜய் சந்திக்க ஆரம்பிச்சாரு. இதில் முக்கியமான ஒரு நிகழ்வு எப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்து பத்து மற்றும் பன்னெண்டாம் வகுப்பு மாணவ மாணவிகளுக்கு வந்து திரு விஜய் அவர்கள் வந்து நேரடியாக அவங்க மாணவர்கள்லாம் அழைச்சி மாவட்ட வாரியாக அழைச்சி அவங்க எல்லாருக்குமே நேரடியாக விருது கொடுத்தாரு. அப்போது ஸ்டேஜ் ஸ்பீச் வந்து ரொம்ப முக்கியமாக பார்க்கப்பட்டது. புதிய தலைவர்களை தேர்ந்தெடுங்கள், ஓட்டுக்கு காசு வாங்கக்கூடாது, இது நீங்கள் போய் உங்கள் அப்பா அம்மா கிட்ட சொல்லுங்க அப்படின்ற ஒரு வார்த்தை சொல்லியிருப்பாரு. இது ரொம்ப பெரிய பேசு பொருளாக ஆயிடுச்சு. இதில் என்ன விஷயம்னா, மக்கள் இயக்கமாக இருந்து விஜய் அவர்கள் இந்த பாராட்டு விழா மாணவர்களுக்காக எடுத்ததுனால இது வந்து பல கட்சிகள் வந்து வரவேற்று பேசினாங்க. இது வந்து ஒரு நல்ல முன்னெடுப்பு, இது வந்து தொடர்ந்து பண்ணணுன்ற கோரிக்கை கூட நிறைய பேர் வச்சிருந்தாங்க. பொதுவாக ஒரு அரசியல் கட்சினா தலைவர்களுடைய பிறந்த நாள், அவங்களுடைய மறைவு, அந்த நேரங்களில் வந்து இரங்கல் தெரிவிக்கிறது, வாழ்த்து தெரிவிக்கிறதுன்றது வழக்கம். அந்த வகையில் வந்து விஜய் மக்கள் இயக்கமாக தொடங்கி முதல்ல வந்து அவங்க ஒரு அரசியல் தலைவருக்கு வந்து மாலை போடுவாங்க அப்படின்னா அது வந்து ஏப்ரல் பதினான்காம் தேதி கடந்த வருஷம் அம்பேத்கர் சிலைக்கு வந்து மாலை போட்டாங்க. புஸ்ஸி ஆனந்த் தலைமையில் அந்த மாலை போடுற அந்த இது நடந்தது. அப்போ தான் வந்து கிட்டத்தட்ட உறுதி பண்ணாங்களே. இப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக ட்ராவல் பண்ணிகிட்டே வந்த அந்த விஜய் மக்கள் இயக்கம் அப்படின்றது அதோடைய அடிப்படை கட்டமைப்புகள்லாம் வலுப்படுத்தி இன்னைக்கு வந்து பதிவு செய்யப்பட்ட அரசியல் கட்சியாக tamizhaga vetri kazhagam வந்து மாறி இருக்கு. தேர்தல் ஆணையத்தால் பதிவு செய்யப்பட்ட கட்சியாக மாறி இருக்கு. விஜய் அவர்கள் தன்னுடைய கட்சியுடைய பெயர் அறிவிக்கும் போதே ஒரு விஷயத்தை சொல்லியிருப்பாரு, நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியில் இலக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஸோ இதுதான் வந்து திரைப்பயணத்திலிருந்து விஜய் அவர்கள் tamizhaga vetri kazhagam அப்படின்ற ஒரு அரசியல் பயணத்துக்குள்ள டிரான்ஸ்ஃபர் ஆன அந்த டைம் பீரியட் அப்படின்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட இப்போ தொடங்கி உடனே அவர் கட்சி ஆரம்பிக்கல, அவர் வந்து கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி திரையில வந்து நிறைய ஒர்க் பண்ணியிருக்காரு. அந்த புகழ் வந்து நிச்சயமா இந்த அரசியல் கட்சியில வந்து ஆஹ் உதவுது அப்படின்றத நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். இனி வந்து இப்போ திரைப்பயணத்தை பொறுத்த வரைக்கும் விஜய் அவர்கள் டான்ஸ், விஜய் அவருடைய காமெடி எல்லாமே நம்ம சொல்லலாம், விஜயோடைய ஆக்டிங் எல்லாமே நம்ம சொல்லலாம். அதில் வந்து தனிப்பட்ட மனிதனா அவர் உழைச்சா போதும். ஆனால் ஒரு கட்சியா நம்ம வளரும் போது ஆஹ் தொண்டர்களுடைய உழைப்பு அதுவும் முக்கியமா இருக்கு. ஃபைனலாக நான் என்ன சொல்ல வரேன்னா, விஜய் அவர்கள் திரையில வந்து அவர் நடிச்சாரு, நம்ம எல்லாருமே என்டர்டைன்மெண்ட் பண்ணாரு அப்படின்னா அதுக்கு வந்து அவர் தனிப்பட்ட அவருடைய உழைப்பு, அவர் கிடைச்ச இயக்குநர்களுடைய உழைப்பு, இது நம்ம எடுத்துக்கலாம். பட் ஒரு அரசியல் கட்சியாக வரணும்னா மக்கள் வந்து ஏற்றுக்கணும், மக்கள் வந்து அங்கீகரிக்கணும், அதுக்கு மக்கள் சேவை செய்யணும். அதுக்கு வந்து விஜய் அவர்களுடைய உழைப்பு மட்டும் போதாது, ஒட்டுமொத்தமாக அந்த கட்சியோட உழைப்புமே தேவைப்படுது. அப்படி ஒரு கட்சியாக உருவெடுக்கணும், தமிழகத்துல மிகப்பெரிய அரசியல் சக்தியாக உருமாறணும் அப்படின்னா tamizhaga vetri kazhagaத்தினுடைய தலைவர் விஜய் அவர்களுடைய உழைப்பு மட்டும் போதாது, கண்டிப்பாக அந்த கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள், தொண்டர்கள் எல்லாரோட உழைப்புமே தேவைப்படும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கீழே ஒரு லைக் ஒன்று பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வேற ஒரு வீடியோவில் நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். Thank you.